thoothukudi மாவட்டம் ஏரல் அருகே ஆறுமுகம் மங்கலம் என்கிற ஊர்ல ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின்குமார் அவருடைய வழக்கு வந்து மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இவங்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவருடைய அப்பா என்ன சொல்றாருன்னா, அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மாவை வந்து கைது செய்தால் மட்டுமே கவினுடைய உடலை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமா வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இத இத இந்த டைம்ல சுபாஷினி, அதாவது இந்த கவினை அதை காதலிச்ச பெண்ணின் பெயர் வந்து பாத்தீங்கன்னா சுபாஷினி. இவங்க வந்து பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ல சித்தா டாக்டரை வந்து வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே ஏரியால அவங்க வீடும் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அடிக்கடி கவினுடைய மாமா, தாத்தா, அவங்க அம்மா இவங்க வந்து அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்காக அடிக்கடி போயிட்டு வர்றது வழக்கமா வச்சிருக்காங்க. மே முப்பதாம் தேதி சுர்ஜித் வந்து பேசியிருக்காரு கவின்குமார் கிட்ட. பேசிட்டு இதை இவங்க அப்பா கிட்ட போய் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து சுபாஷினியும் கவினும் வந்து லவ் பண்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. உடனே வந்து சுபாஷினி கிட்ட அவங்க அப்பா கேட்கும்போது நாங்க காதலிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, கவின் வந்து ஒரு ஆறு மாசம் டைம் கேட்டிருக்காரு. எனக்கு ஆறு மாசம் டைம் கூட அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதனால நான் சொல்லல அப்படிங்கிற மாதிரி சுபாஷினி சொல்றாங்க. எங்களை பத்தி யாருமே தப்பா பேச வேண்டாம், எனக்கும் கவினுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எங்களுக்கு தான் தெரியும், தேவையில்லாம எந்த வதந்திகளையும் பரப்ப வேண்டாம், நாங்க வந்து ட்ரூவா லவ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க சுபாஷினி. அதுக்கப்புறமா ஆக்சுவலா அவங்க எதுக்காக வந்து இதை பதிவை விட்டுருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அஹ் நேத்தைக்கு பாத்தீங்கன்னா இந்த எல்லாருமே பிளான் பண்ணி தான் சுபாஷினி தான் கால் பண்ணி கவினை வர வச்சு இந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்களிடையே பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க வந்து ப்ரூவ் பண்றதுக்காக எங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் எங்களுக்கு தான் தெரியும், தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம், நாங்க வந்து ட்ரூவா லவ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இருபத்தி ஏழாம் தேதி கவினுடைய கவின், அவங்க அம்மா, அவங்க மாமா, அவங்க தாத்தா, அவங்க தாத்தாவுக்கு தலையில ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஆக்சுவலா அவங்கள வந்து இருபத்தி எட்டாம் தேதி தான் வர சொல்லியிருக்காங்க சுபாஷினி. ஆனா இவங்க இருபத்தி ஏழாம் தேதியே வந்திருக்காங்க. அவங்க இருபத்தி ஏழாம் தேதி வர்றது எனக்கு தெரியாது, ஹாஸ்பிட்டலுக்குள்ள கவின் வந்தா நான் பேசல, அவர் திரும்பி போயிட்டான், நான் வந்து அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டே தான் நான் பேசினேன், அவங்க தாத்தாவை வந்து ஐசியூல அட்மிட் பண்ணிட்டு நான் அந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் பத்தி நான் பேசிட்டு இருந்தேன் அவங்க கிட்ட, அதுக்கப்புறமா கிளம்புற டைம்ல தான் கவினை காணோம் அப்படின்னு பேசும்போது எனக்கு இந்த சம்பவம் நடந்தது எனக்கே தெரிஞ்சிச்சு. இது கேப்ல வந்து சுஜித் வந்து கூட்டிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுல வந்து எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவங்களும் தேவையில்லாம இந்த இதுல வந்து அவங்களோட நேம ஸ்பாயில் பண்ண வேண்டாம், அவங்களுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுபாஷினி வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க.